எனது பெயர் செல்வராசன். எழுத்துலகிற்கு நான் அறிமுகமான பெயர் முனைவர் தா. செல்வராசன். நான் கற்றது தாவரவியல் துறையில் PhD பட்டம். சென்னை பல்கலைக்கழகத்தில் 1998வது ஆண்டு நான் தாவரவியல் துறையில் PhD பட்டம் வாங்கினேன். அதற்கு மேல் 4 போஸ்ட் டாக்டரல் ரிசர்ச் அவார்டு, மேலும் 7 ஆராய்ச்சி விருதுகள், பல்வேறு வெளிநாடுகளில் விஞ்ஞானியாக பணிபுரிந்த அனுபவம், குறிப்பாக அமேசான் காடுகளில் கூட நான் விஞ்ஞானியாக பணிபுரிந்திருக்கிறேன். அப்படி சில அனுபவங்கள். மொத்தத்தில் நான் படித்தது தாவரவியல், ஆனால் எனக்கு பிடித்தது தமிழ். சிறு வயதில் இருந்தே எனக்கு தமிழ் கவிதையில் ஒரு ஈடுபாடு இருந்தது. என்னுடைய தாத்தா, நாங்கள் ஐயா என்று சொல்லுவோம், என்னுடைய அப்பாவுடைய அப்பா, அவர் பெரிய படிப்பாளி இல்லை என்று சொல்லிவிட முடியாது, மிகவும் பெரிய படிப்பாளி. நிறைய ஏட்டு சுவடிகள் எங்கள் வீட்டில் இருந்தன. அவர் பட்டம் வாங்காத படிப்பாளி. ஆனால் அவருடைய தோளில் சின்ன வயசில் இருந்து 4 வயது முதல் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, அவருடைய தோளிலே படுத்து தூங்கக்கூடிய நேரத்தில் ராமாயண கதைகளை அவர் எனக்கு சொல்லி என்னை தூங்க வைப்பது உண்டு. அவர் கதைகளை சொல்லும் போது பாட்டு வடிவத்திலேயே சொல்லுவார். எனக்கு அந்த சின்ன வயதில் பாட்டினுடைய பொருள் புரியாது, ஆனால் அவரிடம் கேட்கும் போது விளக்கி சொல்வார். அவர் எடுத்துக் கொடுக்கக்கூடிய அந்த ராகங்கள், உதாரணத்துக்கு தினத்தந்தினா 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 தினனா, இந்த ராகம் வந்து, இந்த சந்தம் வந்து அதிகரணி விருத்தம் என்கிற ஒரு பாவகைக்குள்ள விருத்தம். நான் ஏறக்குறைய அதை பிடிச்சுக்கிட்டேன். எங்களுடைய தாத்தா சொல்லி தந்த அந்த அடிப்படையை நான் பிடித்துக் கொண்டேன், பற்றி பிடித்துக் கொண்டேன். அதன் காரணமாக ஏறக்குறைய 20,000 பாடல்களால் ஆன செல்வராமாயணத்தை எழுதியுள்ளேன். அனைத்துமே இலக்கிய இலக்கணம் வழுவாத மரபு கவிதைகள். கம்பனுடைய கவிதை கூட 10,590 தான். ஆனால் செல்வராமாயணம் 20,000 பாடல்கள். கம்பனுடைய கவிக்கு சற்றும் குறையாத கவிதை என்பதை படித்தவர்கள் புரிந்து கொள்ளலாம். நான் அதை என்னை பற்றி நானே உயர்த்தி சொல்லக்கூடாது என்பதற்காக நான் அதை பேசவில்லை. ஆனால் என்னுடைய தாத்தா, என்னுடைய ஐயா சொல்லிக் கொடுத்த அந்த அடிப்படை மூலம் நான் 1986வது ஆண்டிலே நான் பிஎஸ்சி இரண்டாம் ஆண்டு தாவரவியல் துறை இளங்கலையில் படித்துக் கொண்டிருக்கும் போதே என்னுடைய கண்களின் முன்னே, உதாரணத்துக்கு விவேகானந்தா கல்லூரியில் நான் வகுப்பறையில் அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் சற்று தூரத்தில் அந்த விளையாட்டு திடலில் வேப்ப மரங்களுக்கிடையே அணில்கள் வாயில் வேப்பம் பழத்தை கவ்விக்கொண்டு ஓடுகிற காட்சி எனக்கு சேது அணை கட்ட அணில்கள் சிறிய சிறிய கற்களை கவ்விக்கொண்டு ராமனுடைய கரங்களில் கொண்டு சேர்ப்பதாக எனக்கு அந்த காட்சிகள் விரியும். ஆனால் அதை நான் அப்படியே அந்த நேரத்திலே எழுதினால் அற்புதமான கவிதைகள் கிடைத்திருக்கும். ஆனால் நான் எழுதவில்லை. காரணம், எனக்கு வயது அன்றைக்கு ஏறக்குறைய 18 வயது. அந்த நேரத்தில் எழுதினால் ஒரு மெச்சூரிட்டி இருக்காது என்பதால் நான் அப்போது எழுதவில்லை. ஆனால் 1994ஆம் ஆண்டு நான் PhD பண்ணி கொண்டிருக்கும் போது எனக்கு அந்த கவிதை எழுதக்கூடிய அந்த வாய்ப்பு என்னை உட்கார வைத்து விட்டது. நான் எழுத ஆரம்பித்தேன். ஏறக்குறைய 28 ஆண்டுகள் பணியது. ராமனுக்கு கூட 14 ஆண்டுகள் தான் வனவாசம், எனக்கு 28 ஆண்டுகள் வனவாசம் என்று அதை சொல்லலாம். அவ்வளவு ஒரு போராட்டமான ஒரு காலகட்டம். நான் உண்மையிலே அதை ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யறதுக்கு எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் வந்து அமேசான் காடுகளிலே ஒர்க் பண்ணுவேன். அந்த ஒரு ரிஸ்க், அந்த ஆராய்ச்சிங்கிற அந்த ஆர்வம் உண்டு. அந்த அடிப்படையில் அந்த கவிதையை அமைத்து முடித்தேன். அந்த கவிதைக்கு என்னுடைய நூல்களும், உதாரணத்துக்காக நான் வாசித்த நூல்கள், பிஎஸ்சி படிக்கிற அந்த காலகட்டத்தில் நான் ஒரு நாளைக்கு 1200 பக்கங்கள் வாசிப்பேன். ஒரு சராசரியாக என்னுடைய வாசிப்பு அப்படி இருந்தது. நிறைய நூல்கள் வாசித்தேன். குறிப்பாக எனக்கு பிடித்தது ரஷ்ய மொழிபெயர்ப்பு நூல்கள். Lev Tolstoy, Leo Tolstoy, Lev Tolstoy, Maxim Gorky, Mikhail Sholokhov, Anton Chekhov, Ivan Turgenev, இப்படி நிறைய அந்த நூல்களை பார்த்து செலக்ட் பண்ணி படித்தேன்.